ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் இந்த அப்பனை நீ அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை யாருடைய பேச்சை கேட்டு உன்னை விட்டு சென்றார் என்று உனக்கு தெரியுமா? இப்பொழுது யார் கைப்பிடியில் இருக்கிறார் என்றாவது உனக்கு தெரியுமா என் குழந்தையே? அது யார் என்று உனக்கு சொல்ல போகின்றேன். எல்லாம் இப்பொழுது நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என் தங்கமே. எல்லாம் எப்பொழுதும் உனக்கு எளிதாக இருக்க முடியாதல்லவா என் குழந்தையே. சில சமயங்களில் கண்ணீர் வரும், சில சமயங்களில் உனக்கு துன்பங்களாக வந்து சேரும். அதுவே வாழ்க்கையின் உண்மையானாலும் அந்த துன்பத்திலும் கண்ணீரிலும் உன்னை கலங்க வரவில்லை என் தங்கமே. அது உனக்கு உன்னதமான மனுஷனாக உன்னை மாற்றுவதற்காகவே வந்திருக்கின்றது என் தங்கமே. துன்பம், தடைகள், சோதனைகள் எல்லாம் உன் உள்ளத்தில் புத்தி என்ற சுடரை ஏற்றுவதற்காகவே உன்னை வந்தடைந்திருக்கின்றது என் தங்கமே. வலிமை ஏற்றும் உன் அறிவு, அனுபவம், பொறுமை இவை எல்லாம் அந்த சோதனைகள் உருவாக்கப்பட்டதுதான் என் தங்கமே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிரமமும் உன் உன் ஆன்மாவின் உயரத்திற்காகத்தான் என் தங்கமே. இன்றைய வழி நாளைய வெற்றியாக மாறும். எனவே நம்பிக்கையோடு நடக்க வேண்டும் என் தங்கமே. உனக்காக நான் இருப்பேன். உன் இருளை போக்கி வெளிச்சத்தில் உன்னை கொண்டு வந்து நிறுத்தி உனக்கு வெளிச்சத்தை தருவேன் என் தங்கமே. இப்பொழுது உன் துணை என்னை விட்டு சென்று விட்டார் என்ற வருத்தத்திலும் கவலையிலும் நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. நான் தனிமையில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன் அவரை நினைத்து, அப்பா நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே. உன் துணை அவராக செல்லவில்லை, அவருடைய அம்மாவின் பேச்சை கேட்டுதான் உன்னை தனியில் விட்டு சென்றிருக்கின்றார். இப்பொழுது அவரின் கைப்பிடியில்தான் இப்பொழுது உன் துணை நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. நீ ஒரு சில சமயங்களில் நினைத்தது அனைத்தும் இப்பொழுது சரியாகிவிட்டதா என் தங்கமே. அவர் அவரின் பேச்சை கேட்டுதான் உனக்கு அவ்வளவு சிரமங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. இவை அனைத்தும் எளிதில் மாற்றி அமையும் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். அவருடைய மனம் நல்ல மனமாக இருந்தாலும் ஏதோ ஒன்று உன்னை பற்றி கூறி கூறி மாற்ற வழியை செய்து கொண்டே இருக்கின்றார் அவர் அன்னை என் தங்கமே. அதையும் இதையும் போட்டு எல்லாவற்றையும் சிக்கலில் சிக்கும்படி உன்னை அவரிடம் சொல்லிக்கொண்டே உனக்கு எதிராக நிற்க வைத்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. ஆனால் உன் துணையின் மனமும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என் தங்கமே. அவர் ஒன்றை அழுத்தமாக கூறிக்கொண்டே இருப்பதனால் கூட அவரின் மனம் மாறிக்கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மனதை முழுமையாக மாற்றி உன்னை விட்டு பிரியும்படியாக செய்துவிட்டார் என் தங்கமே. ஆனால்தான் உன்னை விட்டு தனிமையில் அவர் இருந்து கொண்டே இருக்கின்றார். அவர் கண்ணீர் படாதே என் தங்கமே. கூடிய விரைவில் இவை அனைத்தையுமே உன் அப்பன் நான் மாற்றி காட்டுகின்றேன். உன்னை வேண்டிய உன் துணை உன்னை வேண்டாம் என்று உன் துணை நீ மட்டும்தான் வேண்டும் என்று கூற வைப்பேன். உன்னை பற்றி அவர் புரிந்து கொள்ளும்படி இந்த பிரிவில் அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன் என் தங்கமே. அவனும் நானும் என்று சொல்ல வைப்பேன் என் தங்கமே. அவருக்கு நான் தங்க தண்டனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்படி செய்வேன். படிப்படியாக அவரின் குணங்களை அனைத்தும் மாற்றி அவர் மனதில் இருக்கின்ற நஞ்சை அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவரில் புத்தியில் கலந்த அவரின் அன்னையின் பொய் காரணங்கள் அனைத்தையும் எடுத்து உன்னை உத்தம மனிதி என்று அவருக்கு நிரூபித்து உன்னை அவருடன் சேர்த்து வைப்பது இந்த அப்பன் கடமை. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. ஒரு நாள் மாறும் என்று நம்பிக்கையில் இரு. இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தையும் உனக்கென்று மாற்றி தருவேன். நீ எப்பொழுது போல சந்தோஷமாக வாழ், சந்தோஷமாக இரு. உன் அப்பன் உனக்கு துணையாக உனக்காக நின்று கொண்டிருக்கின்றேன். அனைத்து பிரச்சனைகளையும் என்னிடம் போட்டுவிட்டு நான் அதை அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நீ சந்தோஷத்தில் சிரித்து கொண்டு மகிழ்ந்து கொண்டு வாழ் என் தங்கமே. உன்னிடம் நான் எதிர்பார்ப்பதும் உனக்காக நான் இவ்வளவு பாடுபடுவதற்கும் காரணம் ஒன்றே ஒன்றுதான், உன் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கை நலனும் மட்டும்தான் என் தங்கமே. உனக்காக நான் அயராது பாடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றும் பொழுது அவரின் அன்னை அவரின் மனதை புத்தியில் படும்படி ஒன்றொன்றாக சொல்லி அதுவும் இதுவும் எல்லாம் சொல்லி உன்னை கெட்டவளாக காட்டிக்கொண்டேதான் இருக்கின்றார். அவருக்கு எதிராக உன்னை நிற்க வைக்கும்படியான செயல்களைத்தான் அவர் அன்னை செய்து கொண்டிருக்கின்றார். இது அனைத்தும் அவருக்கு புரியும் காலம் வரப்போகின்றது. அதுவரை நீ பொறுமையாக காத்திரு என் தங்கமே. எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்வதை முதலில் நிறுத்து என் தங்கமே. அனைத்து உண்மைகளையும் நீ சொன்னவுடன் உன் துணை நம்புவார் என்ற ஒரு மனம் சொல்வது நிச்சயம் கிடையாது என் தங்கமே. அவரின் மூளை முழுவதும் அவரின் அன்னை சொன்னது அத்தனையும் மெய்யா பொய்யா என்று தெரியாமல் உள்ளே சென்று இருக்கின்றது. அனைத்தையும் மாற்றிவிட்ட பிறகு அவரே உன்னிடம் வந்து என்னை மன்னித்துவிடு, இப்படியெல்லாம் சொல்வதை நான் நம்பிவிட்டேன் என்று உன்னிடம் வந்து சொல்லும்படி நான் செய்து கொடுக்கின்றேன் என் தங்கமே. நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீ எனக்காக மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து கொடுக்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.